ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 16-4-2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 3ஆம் நாள், அருமையான செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமியும் இணைந்த தினம். அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியாகத்தான் இருக்கிறது. அருமையான ஒரு பொன்னாள், அருமையான ஒரு நன்னாள். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை போய் வழிபடுங்கள். அஷ்டமி நீங்கள் மகாலட்சுமியை வழிபடக்கூடிய ஒரு அருமையான ஒரு தினம். துர்க்கையம்மனை வழிபடுங்கள். துர்க்கையம்மனுக்கு நீங்கள் தீபம் போட்டு வழிபடுங்க. அதே போல் கணவன் மனைவி பிரிந்திருப்பவர்கள் நீங்கள் காலபைரவருக்கு ஒரு பூசணிக்காயை இரண்டாக உடைத்து அதில் கொஞ்சம் இழுப்பெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு அதை கோயிலில் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க. விளக்கு எரிஞ்சதுக்கப்புறம் கொண்டு போய் வைங்க. துர்காதேவிக்கு, துர்க்கையம்மன் இருக்காங்க இல்லையா, துர்க்கையம்மனுக்கு தேங்காயில் ஒரு விளக்கு போடுங்க. 3 கண் முக்கண் இருக்கும் இல்லையா அடிமூடி, அந்த தேங்காயில் இழுப்பெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரியேற்றி நீங்கள் தீபம் போடும் பொழுது செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமியும் சேர்ந்து வருவது மிக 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 சிறப்பு. கணவன் மனைவி இணைவுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 Rahu காலம் இருக்கும். அஷ்டமி திதி. அந்த நேரத்தில் முருகப்பெருமான் அவருக்கு 36 தீபம் போட்டு 36 முறை வலம் வந்தீங்கன்னா கடன் தொல்லை நீங்கும், எதிரிகள் விலகி போவார்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது, பஞ்சாங்கம் பார்க்கலாம். மாலை 5:46 வரைக்கும் வளர்பிறை அஷ்டமி, அதன் பின்பு வளர்பிறை நவமி திதி. காலை 7:13 வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு பூசம் நட்சத்திரம் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரம் வைநாசிகம், பூசத்திற்கு பரணி நட்சத்திரம் வைநாசிகம். அதிகாலை 2:27 வரை சுகர்மம் நாமயோகம், அதன் பின்பு நாள் முழுவதும் திருதி நாமயோகம். திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதிகாலை 5:23 வரை பத்திரை கரணம், அதன் பின்பு மாலை 5:46 வரைக்கும் பவகரணம், அதன் பின்பு பாலவகரணம். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசிபலன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். புதன்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ஓம் நம சிவாய.